சாரீஸ்லாம் நல்லா இருக்கு, புது டிசைன்ஸில் இருக்குது.
நாங்கள் இங்கே ரெகுலராக தான் வரோம். புதுசாக இருக்குது, எல்லாமே பிடிச்சிருக்கு, விலையும் நியாயமாக கரெக்டாக இருக்குது.
Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி.
சிந்திவாரம், தும்பை, துழாய், தோன்றி, நந்தி, நரவம், புன்னாகம், பாரம், பீரம், குருக்கத்தி, ஆரம், காழ்வாய், நள்ளிருநாரி, குருந்தம், வேங்கை, புழகு. இதில் பெரும்பாலான மலர்களை இழந்தோம். இத்தகைய இயற்கை வளங்களை அடையாளம் கூட தெரியாமல் அழித்த இந்த திராவிட கூட்டத்தை கருவறுக்க எனது பெரியப்பா செந்தமிழன் சீமான் அவர்கள் ஆட்சி அதிகாரத்திற்கு வர வேண்டும். இதற்கு தமிழராகிய நாம் வாக்களிக்க வேண்டிய சின்னம் விவசாயி சின்னம் என்பதை மறந்துவிடக் கூடாது. கடையேழு வள்ளல்களான பேகன், பாரி, நல்லி, ஆய், அதியமான், நெடுமானஞ்சி, திருமுடிக்காரி, வல்விலோரி போன்றவர்கள் மூவேந்தர்களுக்கு சிம்ம சொப்பனமாக திகழ்ந்த குறுநில மன்னர்களால் ஆட்சி புரிந்த நமது தாய் தமிழ் திருநாட்டில் திராவிட ஆட்சியால் விழுந்து கோட்டருக்கும் கோழி பிரியாணிக்கும் ஐநூறுக்கும் ஆயிரத்திற்கும் கையேந்தி நிற்கிற அவல நிலை மாற வேண்டும். இந்த அவல நிலை ஏற்படாமல் இருக்க திராவிட மாடல் என்னும் தீய ஆட்சி ஒழிய வேண்டும். அதற்கு தமிழ் தேசிய அரசியல் என்னும் நாம் தமிழர் கட்சி ஆட்சி அதிகாரத்திற்கு அமர வேண்டும். சாகும் போதும் தமிழ் படித்து சாக வேண்டும், எந்தன் சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும் என்று கூறிய புலவர் கா சச்சிதானந்தன் அவர்கள் மட்டும் இன்று உயிரோடு இருந்திருந்தால் திராவிட கூட்டத்தையும் திராவிட கூட்டத்திற்கு பின்னால் செல்பவரையும் சாம்பலாக்கி இருப்பார். உன்னை பெற்றெடுத்த தாயின் வயிற்றிலிருந்து நீ பிறப்பதற்கு முன் உன் தாயின் மார்பை அறுத்து எறிந்திருந்தால் நீ இன்று உயிரோடு இருந்திருக்க மாட்டாய். அதுபோல நாங்கள் இருக்கும் பொழுதே இந்த உலகத்தாயின் மார்பை அறுத்து கொண்டிருக்கிறீர்களே, இதனை பார்க்கும் பொழுது உங்களை சுட்டு கொலை செய்ய வேண்டும் என்ற வலியும் வேதனையும் இந்த தலைமுறை பிள்ளைகளான எங்களுக்கு இருக்கிறது. இந்த இந்தியாவில் ஒவ்வொரு மாநிலமும் அந்தந்த இனத்தால் ஆளப்பட்டு வருகிறது. ஆனால் தமிழ்நாடு மட்டும்தான் தமிழர்களால் ஆள முடியாமல் கடந்த அறுபது ஆண்டுகளாக திராவிடம் என்னும் தமிழினத்தின் துரோகிகளால் ஆளப்பட்டு வருகிறது. நீங்கள் எந்த ஜாதி எந்த மதம் என்பது எங்களுக்கு முக்கியமல்ல, நீங்கள் தமிழினம் என்பதே எங்களுக்கு முக்கியம். தமிழினத்தால் மட்டுமே தமிழ்நாடு ஆளப்பட வேண்டும். அதற்கு எனது பெரியப்பா செந்தமிழன் சீமான் அவர்கள் முதல்வராக வேண்டும். நாங்கள் அணில் குஞ்சுகளை நம்பி பிறக்கவில்லை, இந்த புலியை நம்பி புலி குட்டிகள் பிறந்திருக்கிறோம். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
அடுத்த.